ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
உன்னை நான் பீஸ் போட்டு என் வாயில போட்டுருவேன். அடிக்குதுடா. யாருக்கிட்ட ஓடி போயிரு, ஓடி போயிரு.
செல்லக்குட்டி பாருங்கள், ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
பின்னாடி எவ்வளவு அழகா இருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. இதுங்களுக்கு லெக் பீஸ்
அப்போலேருந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கத்திக்கிட்டு இங்கிட்டு நடக்க அங்கிட்டு நடக்க இப்படி ஆட இப்படி ஆடன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். இது ரொம்ப நேரமாக பண்ணுறா. சரி இதை ஒரு வீடியோவாக எடுப்போமேன்னு நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமாக இப்படி நடந்து நடந்து சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வருங்க, அங்கே வருங்க, அங்கே வருங்க, அங்கே பாருங்க, சத்தத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக பயங்கரமாக குசியாக இருக்கான். ரொம்ப குசியாக கத்துறான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே உற்சாகம், வெச்சாலிப்பு.
ஐயோ கருகி போச்சு. அவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இதை கருக விட்டனே. எடுத்து கொடு, எடுத்து கொடு.
பாருங்க ஆட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, திரும்பி கத்துவான் பாருங்க.
ஓகே,
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, ட்ரெஸ்ஸை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிப்பா போட்டிருக்கான்.
டேஸ்டுக்காக இருக்கிற எல்லா ஃபிளேவரையும் ஆட்
சுபிக்ஷன் இங்கிட்டு வந்துரு.
அப்புறம் வேற என்ன இருக்கு? எல்லாத்தையும் போட்டு
சுபிக்ஷன் குட்டி இந்தா.
ஐயோ வாந்தி எடுக்கிறாங்களே.
சுபிக்ஷன் இங்க வாமா.
தூக்கி அடிக்க நம்ம கீழே குமிஞ்சுக்க வேண்டியதான். மேடம்
சுபிக்ஷன் இந்தா இந்தா இந்தா.
நீங்க சாப்பிட்டதுக்கு நான் அதான் தெரியாம பட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன?
சுபிக்ஷன் எலை.
ஓடி போடா. கரெக்டா மண்டையில அடிச்சிட்டேன். ஆனா ஐயோ
பனியனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு ஃபுல்லான மாதிரி இருக்குது பனியனு.
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவ்வளவுதான், அவனை சுட்டு தள்ள வேண்டியதான். சாவுடா.
அப்புறங்க கையில் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரே சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டா இருக்கும். பன்னிக்குட்டி
சரி அதை எடுப்போமேன்னு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் பாம்பு. ஐயோ டைமர் வேற ஆன் ஆயிடுச்சே. இதை தெரியாம எடுத்துட்டு வெளியே தூக்கி வைக்கிறது.
அவங்க அண்ணன் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஏதோ ஒரு பட்டன் இருக்கு, இது கொடுப்போமா?
டிவி கிட்ட கவனம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வெடிச்சு சிதறிடாதீங்க. அவ்வளவுதான், வெடிக்க வச்சாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் போகுது.
Bye friends. லாஸ்ட்டாக ஒரு தடவை கத்திட்டான்.